அவருடைய பதவி அரசியலுக்கு பொருத்தமாக இது இந்திய நாடு முழுவதும் என் நாடுன்னு சொல்றார். அதுலயும் என்னமா பாரத நாடா. அப்ப பாரத நாடுன்னு சொன்னா அப்ப பாகிஸ்தானும் உங்க நாடு தானா? நாம் தமிழர்களின் உரிமைகளுக்காக நிற்கிறோமே தவிர தமிழை திணிப்பதற்காகவோ தமிழர்களின் ஆதிக்கத்தை பிற தேசிய இனங்கள் மீது நிறுவுவதற்காகவோ நம்ம நிக்கல. இப்ப இதுல எல்லாம் அவருக்கு ஒரு தெளிவு இல்லை. தமிழ்நாடு முதலமைச்சர் பதவியை குறிவைத்து அதற்காகவே காய் நகர்த்தி கொண்டு, அதற்காகவே பேசிக்கொண்டு, அதற்காக என்ன வேணாலும் சொல்றோம். அதுக்கு தேவையில்லாம கலிபெருமாள் பேரு, தமிழரசன் பேரு எல்லாத்தையும் அவர் இழுத்துக்கிறார். நாங்க ஏதோ தமிழ் பேசுறோம், பிரபாகரன் படத்தை போடுறோம், தமிழீழம் கோரிக்கை பேசுறோம் என்பதால் எங்களை தப்பா நினைச்சிடாதீங்க, எங்களுடைய பதவி ஆசைக்கு தடை போட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லி இந்திய ஆளும் வகுப்புக்கு அவர் விண்ணப்பம் கொடுக்கிறார். தில்லியின் ஆதிக்கம் ஒழிய வேண்டும் என்ற கொள்கை உண்டா சீமானுக்கு? தில்லியின் ஆதிக்கம் தமிழ்நாட்டில் தான். நீங்க விடுதலைன்னு பேசினா தடை வந்துடும், சட்டம் தடுக்குதுன்னா அடிமைகளா இருக்கக்கூடாதுன்னு பேசுங்க. தேர்தலில் நிற்பதும் உங்க வேட்பாளர்கள் வெற்றி பெற வேண்டும் என்று விரும்புவதும் உங்கள் நலனுக்காகவா, உங்கள் கட்சியின் நலனுக்காகவா, இந்த மக்களின் நலனுக்காகவா?
Tamil kalam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலுக்காக நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தின் பொதுச் செயலாளர் தோழர் தியாகு அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
சமீபத்துல தோழர் தமிழரசனுடைய நினைவு நாள்ல வந்து பத்திரிகையாளர் சிவசுப்பிரமணியன் அவர்கள் அவர் தொடர்பான ஒரு புத்தகத்தை வெளியீட்டு விழாவில் seeman அவர்கள் ஒரு விஷயத்தை பேசியிருந்தாரு. அது சமூக வலைத்தளங்களை தமிழ் தேசியவாதிகள் இடையே பெரிய விவாதத்தை ஏற்படுத்தியது. என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து தனி தமிழ்நாடு கேட்கல அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம இந்த மொத்த இந்தியாவுமே வந்து என்னுடையதுதான், பாரத நாடு பைந்தமிழர் நாடு, நான் வந்து சிதறு தேங்காயை வந்து எடுத்துட்டு போறவங்க கிடையாது, மொத்த நாடுமே என்னோடதுதான் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை தெரிவிச்சிருந்தாரு. இந்த கருத்தை பத்தி உங்களுடைய பார்வை என்ன தோழர்?
வரலாற்று வழியில் தமிழ் தேசம், தமிழ் தேசிய இனம் என்று பார்த்து அந்த தமிழ் தேசத்தினுடைய விடுதலைக்காக, தமிழ் தேசிய இனத்தினுடைய உரிமைக்காக போராடுவது தமிழ் தேசியம். வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகம் என்று தமிழ் தேசிய இனத்தினுடைய ஆட்சி புலம் வரையறுக்கப்படுது. ஆனால் அதை வைத்து இன்றைக்கு கேரளாவும் தமிழ்நாட்டில் தான் இருக்கு என்று சொல்ல முடியாது. ஏன்னா மலையாள மொழி அதற்கு பிறகுதான் வருது.
எனவே வரலாற்றில் அது மாற்றங்களுக்கு உள்ளாகுது. நம்ம சில எல்லைகளை இழந்திருக்கிறோம். வடவேங்கடம் நம்மிடம் இல்லை. முதல்ல ஆந்திரம் பிரிக்கப்படும் போது திருத்தணியையும் இழந்தோம். திருத்தணி மீட்கப்பட்டது, போராடி மீட்கப்பட்டது. சென்னை நகரத்துக்கே ஆபத்து வந்துச்சு, அது மீட்கப்பட்டது. இப்ப இருக்கிற எல்லை பரப்பு என்பது இந்த தமிழ்நாடுங்கிற மாநில எல்லை பரப்பு, இது முழுமையானது அல்ல என்றாலும் கேரளம் முழுவதையும் உள்ளடக்கியது கிடையாது. நமக்கு அவங்களுக்கும் நமக்கும் சில எல்லையில சில பிரச்சனைகள் இருக்குது, அது தீர்க்கப்படும், அது வேறு செய்தி. அப்புறம் முல்லைப்பெரியாறு அணை சிக்கலுக்கு காரணமாக இருப்பதே தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டிய நிலப்பகுதிகள் கேரளத்தோடு இணைக்கப்பட்டதுதான். அதற்காக பேச வேண்டியது இருக்கு, போராட வேண்டியிருக்கு. தமிழ் தேசம் இறைமை பெறுகிற போது அதெல்லாம் எஞ்சிய சிக்கல்களாக இருக்கும். மற்ற தேசங்களோடு நம்ம பேசி தீர்க்கவோ போராடி தீர்க்கவோ இல்லை நம்ம எதையும் கொடுத்து பெறுவதோ இதெல்லாம் தனி விஷயம். ஆனால் இதனுடைய பொருள் நம்ம தொல்காப்பியத்தில் இருக்குது, எனவே கேரளாவும் எங்கள் நாடு தான் என்று இன்னைக்கு வாதிட முடியாது. அதே போல அவர் சொல்ல மாதிரி இந்திய நாடு முழுவதும் என்று சொல்வது தமிழ் தேசிய இன சிக்கலில் அவருக்கு ஒரு சரியான பார்வை இல்லை. இந்த பார்வை இல்லாமல் போறதுக்கு என்ன காரணம்னா, இந்த சரியான பார்வை தமிழ் தேசிய இனத்தின் விடுதலைக்காக போராட வேண்டியதை அவசியமாகும். அதுக்கு அவர் அந்நியமாக இல்லை. அவருடைய பதவி அரசியலுக்கு பொருத்தமாக இது இந்திய நாடு முழுவதும் என் நாடுன்னு சொல்றார். அதுலயும் என்னமா பாரத நாடா. அப்ப பாரத நாடுன்னு சொன்னா அப்ப பாகிஸ்தானும் உங்க நாடு தானா? வங்கதேசம் உங்க நாடு தானா? மியான்மரும் உங்க நாடு தானா? இது எல்லாத்தையும் ஒன்னா இணைச்சு அதனுடைய விடுதலைக்காக நீங்க நிக்கிறீங்களா? என்ன உங்களுடைய வேலை திட்டம் என்ன? இவ்வளவு நாட்டையும் விடுதலை செய்வதற்கான உங்களுடைய வேலை திட்டம் என்ன? இன்னைக்கு என்ன, தமிழ்நாடு தமிழர் தாயகம். ஆனா எது தமிழர் தாயகம் இல்லை? ஊபி தமிழர் தாயகம் இல்லை, பீகார் தமிழர் தாயகம் இல்லை. அப்ப இவ்வளவையும் நீங்க தமிழ்நாடாக கருதுறீங்க, தமிழர்களுக்கான நிலமாக கருதுறீங்க, இவற்றை மீட்பதற்காகத்தான் நீங்க போராட போறீங்க, இதைத்தான் இளைஞர்களுக்கான வழிகாட்டுதலாக நீங்கள் முன்வைக்கிறீர்கள் என்று சொன்னால், நீங்க இந்த பகுதி முழுவதிலும் தமிழை ஆட்சி மொழியாக்க விரும்புறீங்க இல்லையா? இந்தியா முழுவதற்குமான தேசிய மொழியா ஆட்சி மொழியா தமிழ் இருக்கும், தொடர் மொழியா தமிழ் இருக்கும், உச்ச நீதிமன்றத்திலும் தமிழ் இருக்கணும், எல்லா நீதிமன்றங்களிலும் தமிழ் இருக்கணும்னா அப்ப நீங்க தமிழை கொண்டு பிற தேசிய மொழிகளை ஒடுக்க விரும்புகிறீர்கள் என்று அர்த்தம்.
நாம் தமிழர்களின் உரிமைகளுக்காக நிற்கிறோமே தவிர தமிழை திணிப்பதற்காகவோ தமிழர்களின் ஆதிக்கத்தை பிற தேசிய இனங்கள் மீது நிறுவுவதற்காகவோ நம்ம நிக்கல. இப்ப இதுல எல்லாம் அவருக்கு ஒரு தெளிவு இல்லை. தெளிவில்லைங்கிறது வந்து தெரியாத்தனமாவோ அறியாத்தனமாவோ இல்லை. அவருடைய அரசியல் இருக்கு பாருங்க, தமிழ்நாடு முதலமைச்சர் பதவியை குறிவைத்து அதற்காகவே காய் நகர்த்தி கொண்டு அதற்காகவே பேசிக்கொண்டு அதற்காக என்ன வேணாலும் சொல்றோம். அதுக்கு தேவையில்லாம கலிபெருமாள் பேரு, தமிழரசன் பேரு எல்லாத்தையும் அவர் இழுத்துக்கிறார். இவங்களெல்லாம் காரணமாக காட்டி சொல்றார். அவங்க அன்னைக்கு அப்படி போராடினாங்க, இன்னைக்கு அது தேவையில்லை, நம்ம வந்து பாரத நாட்டையே மீட்பதற்காக போராடுறோம் என்ற ஒரு மயக்கத்தை உண்டு பண்ண விரும்புகிறார். அப்படின்னா இந்தியா முழுவதிலையும் போய் தேர்தலில் நிற்கலாம், இந்தியா முழுவதும் போய் தமிழர்களை வேட்பாளர்களை நிறுத்தலாம். அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நீங்க தமிழ்நாட்டுக்குள்ளதான் எல்லா அரசியலும் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. தேர்தல் அரசியலே தமிழ்நாட்டுக்குள்ளதான். எப்படி தமிழ்நாட்டுக்குள்ள நீங்க தப்பி தவறி இன்னும் நீங்க சட்டமன்ற உறுப்பினருக்கே வரல, அப்புறம் சட்டப்பேரவையில் பெரும்பான்மை பெற்று அப்புறம் முதலமைச்சராகி அமைச்சரவை அமைத்து தமிழ்நாடு அரசை இந்திய அரசமைப்பு சட்டத்திற்குள் நீங்க எங்கேயோ போய் கைப்பற்ற போறதில்லை, இந்திய அரசமைப்பு சட்டத்துக்குள் கைப்பற்ற போறீங்க. தமிழ்நாடு அரசு விரும்பினால் இந்திய அரசமைப்பு சட்டத்தை திருத்த முடியுமானா திருத்த முடியாது. நீங்க அதற்கு அனைத்து இந்திய அளவில் நாடாளுமன்றத்தில் 3ல் 2 பங்கு பெரும்பான்மை பெறணும். உங்களால எங்க முடியும்? இதெல்லாம் நடக்காத கதை. இதெல்லாம் சும்மா வாயளப்பா அளந்து விட்டுக்கிட்டு முதலமைச்சர் பதவிக்கு என்னை தேர்ந்தெடுங்க, நான் சொல்றேன் ஓட்டு போடுங்க, இது இவ்வளவுதான் இது அரசியல். எனவே அவர் சொல்றதுக்கும் சமூக அறிவியலுக்கும் வரலாற்றுக்கும் ஒரு தொடர்பும் இல்லை.
என்ன தொடர் இங்க என்ன கேள்வினா, இப்போ அவர் வந்து ஒரு தேர்தல் அரசியல இருக்கிறாரு. ஸோ தேர்தல் அரசியல இருக்கும் பொழுது நிச்சயமா அந்த தனி தமிழ்நாடுன்ற ஒரு கோரிக்கையை வைக்க முடியாது. அது சட்டப்படி வந்து சில சிக்கல்களை ஏற்படுத்தும். ஆனா வலுக்கட்டாயமா வந்து குறிப்பா தோழர் தமிழரசனுடைய அந்த நிகழ்வுல வந்து நாங்கள் தனி தமிழ்நாடு கேட்கவில்லை அப்படின்றதுக்கான நிர்பந்தம் எங்கிருந்து வருதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதான் நாங்கள் இந்திய விசுவாசத்தோட தான் இருக்கிறோம், பாரத மாதாவுக்கு நாங்களும் பக்தியோட தான் இருக்கிறோம் என்று சொல்லிக்கொள்ள வேண்டிய கட்டாயம் அவருக்கு இருக்கு.
ஓ
நாங்க ஏதோ தமிழ் பேசுறோம், பிரபாகரன் படத்தை போடுறோம், தமிழீழம் கோரிக்கை பேசுறோம் என்பதால் எங்களை தப்பா நினைச்சிடாதீங்க, எங்களுடைய பதவி ஆசைக்கு தடை போட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லி இந்திய ஆளும் வகுப்புக்கு அவர் விண்ணப்பம் கொடுக்கிறார். அதான் அதனுடைய பொருள். இல்லைன்னா அந்த விழாவில் போய் அதை பேச வேண்டியில்லையே. தமிழரசன் ஒன்றும் இந்தியா முழுவதையும் மீட்பதற்காக போராடலையே. எந்த தமிழ்நாடு விடுதலைக்கு அவர் போராடியதா சொல்லக்கூடிய எந்த தலைவர்களும் இல்லை. தமிழ்நாடு தமிழருக்கேன்னு பெரியார் போராடினார். மிக வெளிப்படையாகவும் தெளிவாகவும் தமிழ்நாடு தனி நாடாகணும் என்ற கோரிக்கையை இறுதி வரை முன்வைத்தார். இன்னும் சொல்ல போனால் தில்லியின் ஆதிக்கம் ஒழிய வேண்டும்னே சொன்னார். தில்லியின் ஆதிக்கம் ஒழிய வேண்டும் என்ற கொள்கை உண்டா சீமானுக்கு?
டெல்லியின் ஆதிக்கம் தமிழ்நாட்டில் தான். டெல்லியின் ஆதிக்கம் தமிழ்நாட்டில் ஒழிய வேண்டும் என்ற கோரிக்கை இருக்கா உங்களுக்கு? நீங்க விடுதலைன்னு பேசினா தடை வந்துடும், சட்டம் தடுக்குதுன்னா அடிமைகளா இருக்கக்கூடாதுன்னு பேசுங்க, அடிமை நீக்கம் செய்யணும்னு பேசுங்க, தமிழர்களுக்கு இறைமை வேண்டும்னு பேசுங்க, தமிழர்களுக்கு முழு உரிமைகள் வேண்டும்னு பேசுங்க. அதை விட்டுட்டு நான் இந்தியாவை தான் நான் மீட்க பார்க்கிறேன்னா எங்க இருக்கு? எந்த அரசியலுக்கு என்ன அர்த்தம் இருக்கு? சும்மா இந்த வார்த்தை விளையாட்டை தவிர அதுக்கு வேற ஒன்றும் இல்லை.
ஆனா சொல்ல இப்போ நம்ம இதுல ரெண்டு விதமா பார்க்க வேண்டியது இருக்கு. ஒன்று, அண்ணா காலத்திலிருந்தே வந்து பாத்தீங்கன்னா திமுக தரப்புல இருந்து வந்து மாநில சுயாட்சி அப்படின்ற ஒரு விஷயம் பேசப்பட்டிருக்கு. அதே மாதிரி இந்தியாவிற்குள்ளேயே இருந்துகிட்டு எங்களுக்கான இறையாண்மையை கேட்கறதும் வந்து பல்தேசிய இனங்கள் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. குறிப்பா சொல்ல போனா நாகாலாந்துமே கேட்டுட்டு இருக்காங்கன்னும் பொழுது மாநில சுயாட்சி அப்படின்னு கேட்கறதுக்கும் இறையாண்மைன்னு கேட்கறதுக்குமே வித்தியாசம் அதிகமா இருக்கும்.
இந்த முதல் செய்தி தாங்க, மாநில சுயாட்சி கோருகிறோமா, அங்க ஒரு கூட்டாட்சி அமைத்து இங்க சுயாட்சி பெற விரும்புகிறோமா, இல்லை மாநிலத்துக்கு கூடுதல் அதிகாரம் பெற விரும்புகிறோமா என்பது எல்லாமே செயல் சார்ந்தது, உத்தி சார்ந்தது. அடிப்படை கொள்கை தமிழர்கள் நாம் ஒரு தேசம், இந்தியாவிற்கு அடிமைப்பட்டிருக்கிற ஒரு தேசம், டெல்லி வல்லரசுக்கு கீழே நாம் அடிமைப்பட்டிருக்கிறோம் என்ற உண்மையை அங்கீகரித்து அதுல போராட்டங்களை ஒவ்வொரு கட்டமா நீங்க வளர்த்துக்கிட்டு போறதுல தப்பு கிடையாது. சுயாட்சி கோரிக்கையை வைக்கலாம், கூடுதல் அதிகாரத்தை வைக்கலாம், இறைமையை வைக்கலாம், என்ன வேணாலும் வைக்கலாம். இருக்கிற சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு என்ன கோரிக்கைகள் வைக்கணுமோ அதை வைக்கிறதுனால நான் குற்றம் சொல்ல மாட்டேன். நீங்க தேர்தலில் போட்டிக்கிட்டு இதற்கெல்லாம் உதவி செய்ய விரும்புனீங்க, இந்த குரலை நீங்க நாடாளுமன்றத்தில் சட்டமன்றத்தில் ஒலிக்க வேண்டும் என்று கருதினால் அதிலும் தவறில்லை. இதற்கான ஒரு கூட்டமைப்பை ஏற்படுத்தலாம், போராடலாம், அதையும் நான் குற்றமா சொல்ல. ஆனா அடிப்படை கொள்கையே நம் தமிழர் தேசம் அல்ல, தமிழர் தேசங்கிறது இந்தியா முழுவதும் தான் தமிழர் தேசம், பாரத நாடே தமிழர் நாடு தான் என்று சொல்வதற்கு அர்த்தமே இல்லை. அதுக்கு ஒன்றும் பொருள் இல்லை. நீங்க அப்பனா இந்திய அரசை கைப்பற்றதான் போராடுறீங்களா, இல்லை இந்த 40 தொகுதியிலையும் ஜெயிச்சா இந்திய அரசை கைப்பற்றிடலாம் என்று நினைக்கிறீங்களா? ஒண்ணுமே இல்லையே. அதெல்லாம் உண்மைக்கு புறம்பால இருக்கு. சும்மா ஒரு கற்பனையை பேசிட்டு போறது
ஆனா அதை தாண்டி இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ இவர்கள் தேர்தல் அரசியல்ல பயணிக்கிறவங்க சொல்றது என்னன்னா, நமக்கு இருக்கக்கூடிய அதிகாரம் நம்ம கண்டிப்பா இந்தியாவுக்குள்ளேயே இருந்தாலுமே கூட இங்க இருக்கக்கூடிய நமக்கு என்னென்ன அதிகாரங்கள் இருக்கோ அதை பயன்படுத்தி நம்ம வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி போகணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினைக்கிறாங்க. இது எப்படி பாக்குறீங்க நீங்க?
இல்ல. அதாங்க, அவங்க வந்து இலக்கு தெளிவா இருக்கணும். அடிப்படை கொள்கை நாம் தமிழ்நாடு, தமிழ்நாட்டு மக்கள் ஒரு தேசம் என்ற கருத்தின் அடிப்படையில் இருந்து கொண்டு அதற்காக இந்த மக்களை திரட்ட வேண்டும் என்ற நோக்கத்தை வைத்துக் கொண்டு அவ்வப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு ஏற்ப முழக்கங்களை கோரிக்கைகளை வைப்பதில் தவறில்லை.
நம்ம வந்து இப்போ நான் என்ன சொல்றேன், அந்த மாதிரி பார்க்கும்போது நீங்க இந்த தேர்தல் அரசியல்லையே நான் சொல்றேன், தேர்தலில் நிற்கிறீங்க, போட்டி போறீங்க, தேர்தலில் நிற்பதும் உங்க வேட்பாளர்கள் வெற்றி பெற வேண்டும் என்று விரும்புவதும் உங்கள் நலனுக்காகவா, உங்கள் கட்சியின் நலனுக்காகவா, இந்த மக்களின் நலனுக்காகவா? தமிழ் மக்களின் நலனுக்காக தான் நீங்க தேர்தலில் நிற்கிறீங்கன்னா ஒவ்வொரு தேர்தலிலும் எழக்கூடிய சிக்கல்கள் குறித்து ஒரு நிலைப்பாட்டோடு நிற்கணும். இப்போ 2024 பொது தேர்தல் நாடு முழுவதும் மீண்டும் மோடி ஆட்சிக்கு வரக்கூடாது அவங்க சொல்றாங்க, வேண்டும் மோடி மீண்டும் மோடின்னு சொல்றாங்க. இப்ப நம்ம சொன்னோம் மீண்டுமா மோடி வேண்டவே வேண்டாம்னு நம்ம முழக்கம் கொடுத்தோம். அனைத்திந்திய அளவில் உங்களுக்கு குடியாட்சிய கருத்தில் நம்பிக்கை கொண்டவர்கள், நிகர்மை சமூக நீதியை விரும்பக்கூடியவர்கள் அத்தனை பேரும் அவங்க எதிர்கட்சிகளை நேசிக்கிறவர்கள்லாம் இல்லை, ஆனா மோடி மீண்டும் வரக்கூடாதுங்கிறதுக்காக அந்த தேர்தலை பயன்படுத்தி கொள்ள சொல்லி சொன்னாங்க. நீங்க என்ன பண்ணீங்க? உங்க கட்சிக்கு எவ்வளவு ஓட்டு சதவீதங்கிறதுல தான் நீங்க குறியா இருந்தீங்களே தவிர மோடி வரக்கூடாதுங்கிறதுக்கான ஒரு நிலைப்பாடை நீங்க எடுக்கலையே. நீங்க வந்து திமுக ஏற்றுக்கொள்ளணும்னு நீங்க அந்த கோரிக்கையோடு அந்த கொள்கையோடு நின்னீங்களாங்கிறேன். இல்லையே. நீங்கள் மோடியை காட்டிலும் ஸ்டாலினை தான் முதல் பகைவராக நிறுத்துறீங்க. நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியை காட்டிலும் காங்கிரஸ் திமுக கூட்டணியில பகையா கருதுறீங்க. அப்படி இருக்கும்போது நீங்க அந்த தேர்தலில் ஒரு யுக்தியை கையாளுறீங்க உங்க நோக்கத்தை பிற்காலத்தில் அடைவதற்கு அப்படின்னு சொல்றதுக்கே அர்த்தம் இல்லையே, விளக்கமே இல்லையே அதுக்கு.
நிச்சயமா சொல்றது பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாக பதில் தந்தமைக்கு மிக்க நன்றி தோழர்.
நன்றி.